Rajayogam TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில புது புது ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக தகவலை எடுத்து சொல்றதுக்காக Rajayogam புகழ் Rajayogam doctor K Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தை மாதம் அப்படின்னாலே நம்ம எல்லாத்துக்கும் ஃபர்ஸ்ட் நினைவுக்கு வர்றது பொங்கல் தான் சார். அதுவும் வீட்டு பொங்கல்ல எல்லாரும் தன்னுடைய சொந்த ஊர்களுக்கு போயிட்டு அங்க வந்து இருக்கக்கூடிய சாமியை வந்து குலதெய்வத்தை வந்து வழிபட்டுட்டு அந்த பொங்கல் வைக்கும் போது இருக்கிற ஒரு சுகமே தனிதான் சார். அந்த தை மாதத்துல நடக்கக்கூடிய பொங்கலோட சிறப்புகளை பத்தி சொல்லுங்க சார்.
மங்கள காரியங்களை பங்கமில்லாமல் செய்து வைக்கக்கூடிய பொங்கல் அப்படிங்கிறது மிகப்பெரிய அம்சமாக தை திருநாளில் சொல்லப்பட்டிருக்குது. தை மாதம் முதல் தேதியில் வந்து சூரிய பகவான் மகர ராசியில் பிரவேசிக்கக்கூடிய அந்த முதல் நாளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் ஒவ்வொருவரும் தன்னுடைய குடும்பத்தில் பொங்கல் வச்சு கொண்டாடக்கூடிய ஒரு வழக்கத்தை வந்து அந்த காலத்திலிருந்து இந்த காலத்து வரைக்கும் சான்றோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது உண்மை. எதனால் பொங்கல் வைக்கிறோம்? எந்த ஒரு குடும்பமாக இருந்தாலும் அந்த குடும்பத்தில் மங்கள காரியம் அப்படிங்கிற சுபகாரியம் நிச்சயமாக இருக்கும். வயசுக்கு வந்த பொண்ணு இருக்கும், வயசுக்கு வந்த பிள்ளை இருக்கும், அவங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான துணை வேணுங்க அப்படிங்கிற கல்யாண சம்மந்தப்பட்ட பேச்சுக்கள் இருக்கும். இது எல்லாமே வந்து உங்களுக்கு தடையில்லாமல் நடக்கக்கூடிய மங்களகரமான பாக்கியத்தை அல்லது மனம் போல் மாங்கல்யத்தை கொடுக்கக்கூடிய வல்லமை தை பொங்கலுக்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அந்த மாதிரியான இந்த தை திருநாள் என்று காலை நேரத்திலேயே பொங்கல் வைக்கிறது அப்படிங்கிறது சிறப்பான விஷயம். மண் பானையில் பொங்கல் வைக்கிறது அப்படிங்கிறது சிறப்பான மகத்துவமாக இருந்தால் கூட இன்னைக்கு நிறைய பேர் மண்பானை இல்லாமல் பித்தளை சம்மந்தப்பட்ட உலோகத்தில் வந்து கேஸ் ஸ்டவ்வில் பொங்கல் வைக்கக்கூடிய வழக்கத்தை வச்சுருக்கீங்க அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. எது எப்படி இருந்தாலும் இந்த பொங்கல் அன்று வைக்கக்கூடிய இந்த பொங்கல் காலை நேரத்தில் வச்சுக்கணும் அப்படிங்கிறது உண்மை. எனக்கு மாமா வருவார், மச்சான் வருவார், சித்தப்பா வருவார், நீண்ட நாள் நண்பர் வர்றாரு, அவர் சாயங்காலம் தான் வருவார், நான் சாயங்காலம் பொங்கல் வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தடுத்து வைக்காமல் அதை வந்து தாமதம் பண்ணாமல் காலை நேரத்திலேயே அனைவருடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய அம்சத்தை கொடுக்கக்கூடிய சூரிய பகவான் காலை நேரத்திலேயே மகரம் ராசிக்கு பயிற்சியாகிறார். அந்த சூரிய பகவானுக்கு உண்டான உச்சி நேரம் என்று சொல்லக்கூடிய, அதாவது ஏறு பொழுது என்று சொல்லக்கூடிய காலை 6 மணியிலிருந்து மதியம் 12 மணிக்குள்ளாக நீங்கள் பொங்கல் வச்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் மங்களகரமான நிகழ்ச்சிகள் மனம் போல் அமையும் அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். அந்த மாதிரியான பொங்கல் வைக்கும் பொழுது இந்த வருடமாவது நமக்கு நல்லது நடக்குமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா? ராசி பலன் பார்க்குறோம், தினப்பலன் பார்க்குறோம், வார பலன் பார்க்குறோம், மாச பலன் பார்க்குறோம், ஆங்கில புத்தாண்டு பார்க்குறோம், தமிழ் புத்தாண்டு பார்க்குறோம், எல்லாவற்றுக்கும் மேலாக குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சின்னு ஒவ்வொரு பலன்களையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். என்னுடைய வாழ்க்கையில் எந்த பலனும் இல்லை அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும் இல்லையா?
அந்த மாதிரி தூக்கம் இல்லாமல் ஏக்கப்படுகிற உங்களுடைய வாழ்க்கையில் இந்த வருடமாவது நல்லது நடக்குமா அப்படிங்கிற விஷயத்தை உங்களுக்கு நீங்களே தெரிந்து கொள்ளக்கூடிய அம்சம் இந்த பொங்கல் திருநாள் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. எந்த மாதிரி சாதாரணமாக பொங்கல் வைக்கும் பொழுது அந்த பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா முதல் முதலாக, அதாவது சுற்றி வர பொங்கி வர்றதுக்கு முன்னாடி முதல் முதலாக ஏதாவது ஒரு திசையில் வந்து பொங்கல் பொங்கும். அப்படி பொங்கக்கூடிய அந்த திசை, நீங்கள் வைக்கக்கூடிய அந்த பொங்கல் அந்த பொங்கி வரக்கூடிய நேரம் வந்து பார்த்திங்கன்னா, அந்த பொங்கி வரக்கூடிய திசை வந்து பார்த்திங்கன்னா முதல் முதலாக கிழக்கு பக்கமாக பொங்கி வந்ததுன்னு வைங்களே, உங்களுடைய வாழ்க்கையில் வழக்கே இல்லாத மிகப்பெரிய ஒரு அம்சங்கள் கிடைக்கக்கூடிய, வேண்டிய வேண்டுதல்களுக்கு வந்து வரம் கிடைக்கக்கூடிய, குபேர சம்பத்து குடும்பத்தில் கிடைக்கக்கூடிய, பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு சந்தோஷமான நல்ல நிகழ்வுகள் நடக்கக்கூடிய, குடும்பத்துக்கு தேவையான சொத்து பத்து அப்படிங்கிறத விட குடும்பத்துக்கு தேவையான சந்தோஷமான சரளமான பண வரவுகள் கிடைக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் முழுவதும் அமையும். அதே பொங்கல் வந்து வடக்கு முகமாக பொங்கி வந்துன்னு வைங்களே முதல் முதலாக, அப்போ வடக்கு முகமாக பொங்கல் வரும் பொழுது உங்களுடைய குடும்பத்தில் வந்து வரவுகள் மட்டுமே அதிகமாக இருக்கும், செலவு இருக்காது. பொதுவாகவே தை மாதம் வடக்கு முகமாக பொங்கல் பொங்கி வந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து குபேர சம்பத்து கிடைக்கக்கூடிய, இந்த வடக்கு அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா குபேர திசையாக சொல்லப்பட்டிருக்குது. அப்போ குபேர சம்பத்துகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமையும். வடக்கு பார்த்து பொங்கல் பொங்குச்சு அப்படின்னா. இதே பொங்கல் மேற்கு பார்த்து பொங்குச்சுன்னு வைங்களே, எந்த மாதிரியான எதிர்ப்புகள் இருந்தாலும் அந்த எதிர்ப்புகளை வெல்லக்கூடியது. அதே மாதிரி எந்த மாதிரியான துரோகம் இருந்தாலும் துரோகங்களை துரத்தி அடிக்கக்கூடியது. அதே மாதிரி எந்த மாதிரியான நோய் நொடிகள் இருந்துகிட்டு இருந்தால் கூட உங்களுக்கு நோய் நொடி இல்லாத திடகாத்திரமான திரகம் அமையக்கூடியது. இந்த மாதிரியான நன்மையான விஷயங்களை உண்மையாக கொடுக்கக்கூடிய அமைப்பு மேற்கு பக்கம் பொங்கக்கூடிய பொங்கலுக்கு இருக்கக்கூடிய சிறப்பாக வந்துட்டு இருக்குது. இதே பொங்கல் தெற்கு பார்த்து பொங்குச்சு அப்படின்னா உங்க கூட இருந்தே குழி பறிக்கக்கூடிய, யாரை நல்லவர் நம்புறீங்களோ அவங்க தான் உங்களுக்கு அதிகபட்சமான ஆபத்தானவர் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. சொந்த பந்தங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது உதடு என்ற விஷயத்தில் நகை இல்லாமல் உள்ளத்தில் பகையோடு இருக்கக்கூடிய சொந்தங்கள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை புரிந்து கொள்ளக்கூடிய விதமாக தெற்கு திசையில் வந்து பொங்கல் பொங்கி வருது அப்படிங்கிறது உண்மை. சாதாரணமாக போட்டி போடுறாங்க, சாதாரணமாக பொறாமைப்படுறாங்க அப்படிங்கிறத விட அவங்க இந்த போட்டி பொறாமைக்கு மேலே உங்களை வந்து சதி செய்வதற்கு ஏதாவது மறைமுகமான ஒரு சில தீய சக்திகளை கையாள்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை புரிய வைக்கக்கூடிய பொங்கலாக இந்த பொங்கல் அமையும். ஆக இந்த மாதிரி பொங்கல் பொங்குவதிலேயே உங்களுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட வளங்களை நலமாக தெரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பு தை பொங்கலுக்கு உண்டான சிறப்பு.
Super sir. இந்த தைப்பொங்கல்ல என்னென்னலாம் கேள்விகள் இருந்ததோ அது எல்லாத்துக்குமே நீங்களே வந்து எந்த எந்த வழியில பொங்கணும், எந்த பக்கம் பொங்குனா என்னென்ன சிறப்புகள் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தெள்ள தெளிவான விளக்கத்தை கொடுத்தீங்க சார். இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம Rajayogam டிவியில புத்தம் புதிய ஆன்மீக தகவல், தினப்பலன், மாத பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எழுத்துக்கள், இது எல்லாத்துக்கும் மேல நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் போன்ற விஷயங்களை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.